திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகோளிலி. பாடல் மூன்று. நன்று நகு நாள் மலரால் நல் இருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றி வழிபாடு செயலுற்றவந்தன் ஓங்கு உயிர் மேல் கன்றி வரு காலனுயே கண்டவனுக்கு அன்றளித்தான் கொன்றை மலர் பொன் திகழும் கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: அழகியதாக மலர்ந்த புதிய பூக்களை கொண்டு ரிக் வேத மந்திரங்களை கூறி மன ஒருமையோடு வழிபாடு செய்த மார்க்கண்டேயனின் உயர்ந்த உயிரை கவர சினந்து வந்த யமனது உயிரை போக்கி அம்மார்க்கண்டேயனுக்கு அன்றே என்றும் பதினாறு ஆண்டாக இருக்கும் வரமளித்தவன் பொன்போல் விளங்கும் கொன்றை மலரைச் சூடிய எம் பெருமான் சிவபெருமான் திருக்கோளிலி பெருமான் ஆவான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.